2025ஆம் ஆண்டை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். கடந்த கால வாழ்வை முதலில் நீங்கள் சிந்தித்து பார்க்க அழைக்கிறேன். ஒரு பக்கம் சில கெட்டது செய்திருக்கலாம். இங்கே இருக்கிற பல்வேறு விதமான மனிதர்கள், நம்பிக்கையாளர்கள், நம்பிக்கையற்றவர்கள். இன்னொரு பக்கம் நிறைய நல்லது நாம் செய்திருக்க வேண்டும். கெட்டது செய்தது மட்டும் பாவம் அல்ல, நம்மால் செய்யக்கூடிய நல்லதை செய்யாமல் விட்டாலும் அது பாவம். இந்த நேரத்துல அதற்காக மீண்டுமாக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்க உங்களை அழைக்கிறேன். எங்க வழிபாட்டுல எந்த மதத்திலே பங்கு பெற்றாலும் ஒரு முக்கியமான நோக்கம், ஆண்டவரே நான் பாவம் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று அங்கே வழிபாடு செய்பவர்கள் கேட்க வேண்டும். அப்படி கேட்பதன் அடையாளம் என்ன தெரியுமா? இனிமேல் அந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டேன் என்பதுதான். நானும் இங்க இருக்கிற எல்லாரும் இன்றைக்கு 2024 டிசம்பர் 31ஆம் தேதி வரை செய்த எல்லா பாவங்களையும் மன்னியும் ஆண்டவரே என்று நான் இந்த நேரத்துல உங்களோடு சேர்ந்து மன்றாடுகிறேன். மன்னிப்பு கிடைப்பதாக, மன நிம்மதி கிடைப்பதாக, புதிதாக நல்லது செய்ய நாம் எல்லாரும் வீறு கொண்டு எழ பிரியமானவர்களே, கடவுள் சில பேரை முழுமையாக படைக்கவில்லை என்று கூட நாம் நினைக்கலாம். கை இல்லாம, கால் இல்லாம, கண் இல்லாம, கேட்காம எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள். நாம் எல்லாரையும் நிறைவாக படைத்திருக்கிறார். நம்முடைய உயிரை வைத்து என்ன செய்திருக்கிறோம் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு மரம் இருக்கிறது என்றால் இலைகள், பூக்கள், கனிகள். அந்த மரத்தை வெட்டி எத்தனையோ நாற்காலி, படுக்கை எல்லாம் செய்கிறார்கள். உன்னால் விளைந்த பயன் என்ன என்று கடவுள் இன்றைக்கு கேட்பதை நீங்கள் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
அன்பான ஆயரே, குருக்களே, பெற்றோரே, எவ்வளோ நல்லது நான் செய்திருந்திருக்க முடியும், செய்யாமல் விட்டேன். இன்றைக்கு குழந்தை இயேசு தேவாலயத்துக்கு வந்தேன், நல்லது செய்ய போகிறேன், என்னால் முடிந்ததை சாதிக்க போகிறேன் என்று எல்லாரும் முடிவெடுத்தால் அது இந்த கொண்டாட்டத்திற்கு நல்ல ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். பிரியமானவர்கள், நன்றாக தொடங்க வேண்டும். இன்றைக்கு பிரியமானவர்களே, வாசிக்கப்பட்ட விவிலியத்தினுடைய ஒரு பகுதி எல்லாருக்கும் ஆசீர்வாதம். உங்களுக்கு நான் அந்த ஆசீரை கடவுளின் பெயரால் அளிக்கின்றேன். பாருங்கள், அருமையான ஆசீர்வாதம். எப்படி ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்கி உங்களை காப்பாராக. May the Lord bless you and protect you. நீங்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே நான் உங்களுக்காக வேண்டுகிறேன். மற்ற அருள் பணியாளர்கள் வேண்டிக் கொள்ளுகிறார், அருள் சகோதரிகள் வேண்டுகிறார். ஆசி உங்களுக்கு கிடைக்க வேண்டாம், நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். எதெல்லாம் இருந்து காப்பாற்றப்பட வேண்டும்? ஒரு பக்கம் திடீர் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகுது, யார் யாரோ சாகுறாங்க. திடீர் திடீர் என்று புதிதாக நோய்கள் இறந்து போய்விடுகிறார்கள். நீங்கள் எல்லாரும் நலமாயிருக்க வேண்டாம். அது என்னுடைய ஆசை, கடவுளுடைய ஆசை. இன்றைக்கு மெனக்கிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்காக நான் விரும்புவது நீங்கள் எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும். இன்னொரு பெரிய காப்பாற்றுதல் எதிலிருந்து தெரியுமா? தீமையிலிருந்து, பாவத்திலிருந்து, கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து நீங்கள் எல்லாரும் காப்பாற்றப்பட வேண்டும். நான் வரும்போது பார்த்தேன், நிறைய இளைஞர்கள், பெரும்பாலோர் பொறுப்பானவர்கள் தான் என்று நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் எவ்வளவோ கெட்ட பழக்கங்களிலே மூழ்கி இருப்பவர்கள் கூட இருப்பார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். சில பேர் குடிக்கிறவங்க, சில பேர் போதை பொருள் பயன்படுத்துறவங்க, இன்னும் பல்வேறு பாவ பழக்கங்கள் இருக்கலாம். ஆண்டவர் இவற்றிலிருந்து உங்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் ஜெபிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த பழக்கம் எல்லாம் உன் குடும்பத்தாருக்கு கண்ணீரை வரவழைக்கின்றது. மறந்துவிட.
ஆண்டவர் உங்களை காப்பாராக, கெட்ட பழக்கத்திலிருந்து காப்பாராக, ஆபத்திலிருந்து காப்பாராக, நோயிலிருந்து காப்பாராக. இது நம்முடைய ஆசை. இன்றைக்கு தொடர்ந்து பாருங்கள், என் மீது கடைக்கண் பாரும் என்று சில நேரத்திலே கூற கேட்டிருக்கிறோம். உன் பார்வை என் மீது படாதா என்று. இன்றைக்கு எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கடவுள் கட்டளையிடும் போது ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. பிரியமானவர்கள், உங்க எல்லாருக்கும் கடவுளுடைய அருள் கிடைக்க வேண்டும். மாதாவை பத்தி கத்தோலிக்கராக நாங்கள் சொல்லுவோம், அருள் நிறைந்த மரியே வாழ்க. அருள், கிரேஸ் ஆஃப் காட். ஆண்டவருடைய பார்வை உன்மேல் பட்டால் உனக்கு அருள் இருக்கும், அழகு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அது இரண்டாவது வேண்டுதல் உங்கள் எல்லாருக்காகவும். ஆண்டவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏனென்றால் ஆண்டவர் உங்களை இன்றைக்கு பார்க்கிறார். பாருங்கள். மூன்றாவது பாருங்கள், ஆண்டவர் தம் திருமுகத்தை உம் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எல்லாருக்கும் இன்னைக்கு தேவை ஷலோம், பீஸ். அமைதின்னா ஒரு பக்கம் சண்டை இல்லாம இருக்கணும். இன்னும் நிறைய பேர் மனசுல அமைதி இல்லையே, எவ்வளவு சொத்து இருக்கு, குடும்பம் இருக்கு, பதவி இருக்கு, பட்டம் இருக்கு, மனசுல அமைதி இல்லையே. இன்றைக்கு பிரியமானவர்களே, உங்களை எல்லாருக்கும் மன அமைதி ஆண்டவர் கொடுப்பார். இந்த ஷலோம் என்ற வார்த்தைக்கு பைபிள்ல வெறும் சண்டை இல்லாம இருக்கிறது மட்டுமல்ல, எல்லா ஆசீர்வாதங்களும், நல்ல குடும்பம், நல்ல கணவர், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல விளைச்சல் நிலத்துல, நல்ல வருமானம், எல்லாம் சேர்ந்துதான் இந்த அமைதி என்று சொல்லப்படுகிறது. உங்களை எல்லாருக்கா ஆண்டவர் உங்களை பார்ப்பதால் அமைதி உண்டாவதாக என்று இந்த நேரத்தில் ஆசி நானா மோசேக்கு, ஆரோனுக்கு, எல்லா குருக்களுக்கும் சொல்லி ஆசீர்வதிக்க சொன்னது போல ஆசி வழங்கி மகிழ்கிறேன். பிரியமானவர்களே, வருஷத்துல 365 நாட்கள். இந்த 365 நாட்கள்ல நல்ல நல்ல மனிதர்கள், நாங்கள் புனிதர்கள் என்று சொல்கிறோம், அவர்களுக்கெல்லாம் விழா. ஒரு பக்கம் கடவுளை ஆராதிக்க வேண்டும், ஆராதனை கடவுளுக்கு மட்டும்தான். நல்ல மனிதர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும், வணக்கம் செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களுக்கு விழா எடுக்கிறோம் ஆண்டு முழுவதும். இன்றைக்கு முதல் நாள். எல்லாரை விட மிக மிக நல்ல மனிதர், கடவுள் இல்லை. சில பேர் நினைச்சுக்குவாங்க மாதா கடவுள் இல்லை. மாதா கடவுள் இல்லை, கடவுளின் தாய், கடவுளாகிய இயேசுவை பெற்றெடுத்த தாய். இருந்தாலும் அவர் மனுஷிதான், அவருக்கு விழா எடுக்கிறோம். அந்த தாயை உற்று பார்க்க நாம் எல்லாரும் அழைக்கப்படுகிறோம். மாதா நல்லவங்க. ஸ்கூல்ல டீச்சர் போர்டுல எழுதி போடுறாங்க, என்ன மாதிரி அழகா எழுது, பிள்ளைங்க பார்த்து எழுதுறாங்க. ஆனா சில டீச்சர் வந்து பக்கத்துல இருக்க பையனை காட்டி, இந்த பையன் எவ்வளவு அழகா எழுதுறான் பார், இவனை போல நீயும் எழுத வேண்டும் என்று சொல்லுகிறார். அதே போலத்தான் நல்ல மனிதர்களை காட்டி அவர்களை போல நீயும் வாழ வேண்டும். இந்த மாதாவை நாம் புகழ்கிறோம். எதற்காக தெரியுமா? கடவுளுடைய வார்த்தையை கேட்டார், அடுத்தவர்களுக்கு உதவி செய்தார், ஜெபித்தார்கள், துன்புறுகின்ற மகனோடு உடன் இருந்தார். எல்லா புண்ணியங்களின் எடுத்துக்காட்டு அந்த அன்பு தாய் மரியா. இன்றைய நற்செய்தியில அவர்களை பற்றி ஒன்றே ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேசாமல் மௌனமாக இருந்தார்கள். மரியா நடந்ததையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார்கள். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சத்தம். எனக்கு சில நேரத்துல கவலையா இருக்கும், இவ்வளவு பெரிய கூட்டம் கூடி இருக்குதே, நல்லதுதான். ஆனா இவர்கள் யாரும் சத்தம் போட்டு உண்மையாகவே கடவுளை தேடுபவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது என்பதில் எனக்கு அக்கறை உண்டு. இது ஒரு புண்ணிய தல, இது ஒரு அருளின் இடம். இந்த காம்பவுண்டுக்குள்ள எந்த சத்தமும் வரக்கூடாது. சத்தம் வருவதாயிருந்தால் மனிதர்களை உள்ளேயே விடக்கூடாது என்றுதான் நான் நினைப்பேன். பாருங்கள், மௌனமாக ஆண்டவரை தேடுகின்ற இடம். மரியாவை பற்றி அதைத்தான் நாம் கேள்விப்படுகிறோம். பிரியமானவர்களே, நடந்ததை எல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார். கூட்டம் கூடுவது பெரிதல்ல, கூடுகின்ற கூட்டம் கடவுளை தேடுகின்ற கூட்டமா? மாதாவை பாருங்கள். இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்கிறோம் பாருங்கள், மாதா உள்ளத்தில் இருந்து சிந்தித்தார். பேசுவதை குறித்து செயலில் ஈடுபடுகின்ற மக்கள் இங்கே இருக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இன்னொரு பக்கம் இந்த முதல் நாளிலே நம் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருப்பது பிரியமானவர்களே, இடையர்கள். இன்றைக்கு திரளாக இங்கே கூடி வந்திருக்கிற எல்லாரும் அதிகமாக படித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. அன்றைக்கு ஆண்டவர் பிறந்த செய்தி இந்த இடையர்களுக்கு தான் சொல்லப்பட்டது. லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 7வது வசனம், ஒரே ஒரு வரி, அது 2 வரியா இருக்கலாம், அது மட்டும்தான் ஆண்டவர் பிறந்ததை பற்றி. 8வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும் 13 வசனம் இந்த இடையர்களை மையமாக வைத்து அவர்களுக்கு சமணசுகள் சொன்ன செய்தி, வானத்திலே ஒளி, போய் தீவன தொட்டியிலே குழந்தையை பாருங்கள், தாயை பாருங்கள், தந்தையை பாருங்கள் என்று சொல்லப்பட்டது. இதுதான் பாருங்க 13 வசனம். எல்லாருக்காகவும் இயேசு பிறந்திருக்கிறார், உங்களுக்காக பிறந்திருக்கிறார், எனக்காக பிறந்திருக்கிறார். அவரை தேடுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டு முழுவதும் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவர்கள் சென்றார்கள், கண்டார்கள், அறிவித்தார்கள். நாமும் ஆண்டவரை தேடி போக வேண்டும், ஆண்டவரை காண வேண்டும், அறிவிக்க வேண்டும். எப்படிப்பட்ட மனிதராய் இருந்தாலும் பரவாயில்லை, இதை செய்து பாருங்கள், உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி அதிகமாகும். இன்னைக்கு பிற நம்பிக்கையாளரும் கூட வந்திருக்கிறீர்கள். உங்களை எல்லாருக்கும் நான் கெஞ்சி கேட்பது ஆண்டவர் பெயரால் இதுதான். முதல்ல எல்லாரும் நம்புங்கள், பிலீவ். ஆண்டவர் இன்றி எதுவுமே செய்ய முடியாது. அவனின்றி அணுவும் அசையாது. கடவுளை தேடுங்கள். எல்லாரும் பிலீவ், கடவுளை நம்பு. ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு நீ உழைக்க வேண்டாம், இன்னொரு பக்கம் கடவுளை நம்பி ஜெபிக்க வேண்டும். முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, பிஹேவ் அக்கார்டிங்லி. அப்படின்னா அதுக்கேற்ப நடக்க வேண்டும். சில பேர் கடவுள் கடவுள் சொல்லிட்டு அநியாயம் செய்யறாங்க, மற்றவங்களை துன்புறுத்துறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, தீவிரவாதத்துல ஈடுபடுறாங்க. இல்லை, நம்பிக்கைக்கேற்ப நல்லவர்களாக வாழ வேண்டும்.
நம்புவது எதற்காக? நல்லவர்களாக வாழ்வதற்காகத்தானே. அதை மறந்து விடாதீர்கள். நான் அடிக்கடி சொல்வேன், நம்புவது கருவுறுவது, நல்லவராக வாழ்வது பெற்றெடுப்பது. கருவுற்றால் மட்டும் போதுமா? குழந்தையை பெற்றெடுக்க வேண்டாமா? நம்புங்கள், நம்பிக்கைக்கு ஏற்ப வாழுங்கள். மூன்றாவது பி நான் சொல்வது எச்சரிக்கையாயிருங்க. ரோட்ல பள்ளம் இருக்கும், பார்த்து நடங்க. ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும், பார்த்து டூ வீலரை ஓட்டுங்க. பேய்கள், சாத்தான்கள், கெட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள், எச்சரிக்கையாயிருங்க. பாவம் செய்யாமல் எச்சரிக்கையாயிருங்க. நாம் எல்லாரும் எச்சரிக்கை இல்லாமல் போனால் பாதையில் மட்டும் விழமாட்டோம், வாழ்க்கையிலும் விழுந்து போவோம். பிள்ளைகள் மொபைலை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள், என்ன பார்க்கிறார்கள், கவனியுங்கள். யாரிடம் பேசுகிறார்கள், பழகுகிறார்கள், கவனியுங்கள். எச்சரிக்கையாயிருங்கள் ஆண்டு முழுவதும். கடைசியாக நீங்க ஆகாயத்திலிருந்து திடீர்னு குதிக்கல. ஒரு குடும்பத்துக்கு சொந்தக்காரர், அப்பா இருக்கார், அம்மா இருக்கார், அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி, ஒரு குடும்பத்துக்கு சொந்தம். கத்தோலிக்கர்கள் இந்த பங்கிற்கு சொந்தம், திரு அவைக்கு சொந்தம், ஒவ்வொருவரும் ஒரு குடும்பத்துக்கு சொந்தம், இந்த சமூகத்துக்கு சொந்தம். தன்னை மட்டுமே மையமாக வைத்து வாழாதீர்கள். மாதா நம்ம எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கிறார். நம்ம நம்பிக்கைக்கேற்ப வாழ, சாத்தானின் சோதனைகளை வெற்றி கொள்ள, நமக்கு சொந்தம் என்பதை காட்டி அக்கறை காட்டி அன்பு செய்ய. புலர்ந்திருக்கிற புத்தாண்டு உங்கள் எல்லாருக்கும் நலமான ஆண்டாக, மகிழ்ச்சியான ஆண்டாக, எல்லா வளங்களும் நிறைகின்ற ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக, உங்கள் எண்ணங்கள் ஈடேறுகின்ற ஆண்டாக அமைவதாக. அன்பு தாய் அன்னை கன்னிமரியா உங்கள் அனைவருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.